F I S U என்பது உலக பல்கலைக்கழக விளையாட்டு மாணவ விளையாட்டு வீரர்களுக்கான ஒரு முதன்மை சர்வதேச விளையாட்டுப் போட்டி. இந்த சர்வதேச போட்டிகளில் athletics, badminton, basketball, gymnastic, judo, swimming, table tennis, volleyball, tennis உள்ளிட்ட பதினெட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படும். இந்த போட்டி இரண்டு ஆண்டுக்கு ஒருமுறை கோடை மற்றும் குளிர்காலம் என மாறி மாறி நடத்தப்படுகிறது. இந்த விளையாட்டில் உலகத்தில் உள்ள நூற்றி ஐம்பது நாடுகளைச் சேர்ந்த பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் பதினேழு முதல் இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டோர் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வர். இந்த விளையாட்டுப் போட்டியில் இந்திய விளையாட்டு வீரர்கள் முத்திரை பதித்துள்ளனர். இந்த ஆண்டு நடைபெற்ற உலக பல்கலைக்கழக அணிகளுக்கு இடையிலான வாலிபால் போட்டியில் பங்கேற்க இந்திய அணி சார்பில் மதுரை அனுப்பானடியைச் சேர்ந்த ஜெயப்பிரியா என்ற மாணவி பங்கேற்றார்.
நான் இந்த ஜெர்மனியில் நடந்த வேர்ல்டு யூனிவர்சிட்டி கேம்ஸுக்கு இந்தியன் டீமுக்காக ரெப்ரசன்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். நான் வாலிபால் வந்து ஸ்கூல் படிக்கும்போது இருந்தே எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து இந்த அகாடமியில் ஜாயின் பண்ணேன். என்னோட கோச் பேர் தீபன் ராஜ். அவங்க யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்கில் என்கிட்ட அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் இல்லை. எல்லாருமே வெளியில இருந்து நல்ல ஒரு கேமோட தான் இங்கே வந்திருந்தாங்க. நான் பேசிக் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் அதுக்கப்புறம் எனக்கு நல்லாவே வர ஆரம்பிச்சிச்சு. நம்மளும் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஃபேமிலி சப்போர்ட்டோடையும் இங்கே இருக்கிறவங்க எல்லாரோட சப்போர்ட்டோடையும் ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டாக நான் ஸ்டார்ட் பண்ணேன். நல்லா வந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஷோல்டர் சர்ஜரியும் ஒரு ஹிப் சர்ஜரி ஒரு மேஜர் சர்ஜரி ஒன்று பண்ணேன். என்னோட ஷோல்டர் சர்ஜரிக்கு அப்புறம் நான் எயிட் மந்த்ல ரெக்கவர் ஆகி இந்த July sixteen to twenty five two thousand twenty five ஜெர்மனியில் பெர்லின் ரைன் ரூர்ல நடந்த வேர்ல்டு யூனிவர்சிட்டி கேம்ஸ் வாலிபாலில் நான் இந்தியன் டீமுக்காக ரெப்ரசென்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆஹ் இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த அகாடமியில இருந்து நான் ட்ரைனிங் பண்ணது எங்க கோச், அப்புறம் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. இங்க எங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சப்போர்ட்னால தான் இவ்வளவு தூரம் வர முடிஞ்சிச்சு. சவுத் சைடு வந்து மேக்சிமம் சென்னை, ஆஹ் கோயம்புத்தூர் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நிறைய எக்ஸ்ப்ளோசிவ் கிடைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. மேக்சிமம் சவுத் சைடு இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, ஆஹ் திருச்சி இந்த மாதிரி சைடுல வந்து ரொம்ப ரேர் தான் அச்சீவ்மெண்ட்ஸ்லாம். இந்த பக்கம் இருந்து ஆல்ரெடி ரெண்டு மூணு இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் எங்க அகாடமில இருந்து போயிருக்காங்க. அந்த லிஸ்ட்ல இப்ப நானும் இருக்கேன்றதுல வந்து எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு.
இந்த champions volleyball academy two thousand டுவெண்ட்டியில் ஆரம்பித்தோம். டுவெண்ட்டியில் ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் இந்த கிரவுண்ட்லேருந்து நிறைய நேஷ்னல் மெடலிஸ்ட்டு, இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஜெர்மனியில் நடந்த வேர்ல்டு யூனிவர்சிட்டிக்கு நம்ம கிளப்ல இருந்து ஒரு பொண்ணு ஜெயப்பிரியா, அவங்க வந்து ஜெர்மனி போயிட்டு வந்தாங்க இந்தியன் டீமுக்காக. அது ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் மதுரையில் பார்த்தீங்கன்னா இதான் முதல் முறை இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து இன்டர்நேஷ்னல் ரெப்ரசன்டேட் பண்ணுறது.
அது வந்து இங்கே இருக்கிற அசோசியேஷன் மற்றும் இங்கே இருக்க வாலிபால் லவர்ஸ்னால கொஞ்சம் எங்களோட ப்ரொமோஷனுக்காக அவங்க பண்ண சப்போர்ட்டுக்காகவும் கொடுத்த ரிசல்ட்டுன்னு கூட சொல்லலாம். இங்கே நம்ம மோஸ்ட்டு மோஸ்ட் எப்படி பார்த்தீங்கன்னா வாலிபால்னால் சென்னையில் இருக்கவங்க மட்டும்தான் சைன் பண்ண முடியும். ஆஹ் நம்ம மதுரை, சவுத் தமிழ்நாடு அந்த மாதிரி போகிறப்ப ந பெருசாக ஒன்றும் ரிசல்ட் இல்லை, இதுக்கு முன்னாடி இல்லை. நாங்கள் அதை ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து இங்கே நம்ம மதுரையிலையும் குறிப்பாக சவுத் தமிழ்நாட்டில் டவுன் ஃபேஸில் இருக்க எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்க பிள்ளைகளை நம்ம ஆர்கனைஸ் பண்ணி இந்த அகாடமியை ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து. இந்த அஞ்சு வருஷத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய ரிசல்ட் கொடுத்துருக்கோம். நிறைய மதுரைக்கு ஹிஸ்டாரிக்கல் ரிசல்ட்டே நிறையா கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நிறைய இன்டர் பிளேயர்ஸ், இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் இங்கேருந்து போயிருக்காங்க. இவங்க நல்ல ஹார்ட் ஒர்க்கர், ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு ஆவரேஜான ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க தான். டூ தௌசண்ட் நைன்டீனில் என்கிட்ட வந்து ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அப்போ தான் அவங்க வாலிபாலே கற்றுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள டெவலப் பண்ணி ஆஹ் கொஞ்சம் அவங்கள ப்ரூவ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, லாஸ்ட் ஏப்ரலில் ஒரு மேஜர் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வித்தின் எயிட் ம எயிட் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்நேஷ்னல் அவங்க ஆடி இருக்காங்கன்றது இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு விஷயம். அது வந்து அவங்களோட ஹார்ட் ஒர்க்கு, எங்களோட உழைப்பு, இதெல்லாம் சேர்ந்து அந்த கடவுளோட அருளால் நடந்துச்சு.
மதுரை அனுப்பானடியைச் சேர்ந்த ஜெயப்பிரியா பிஎஸ்சி உடற்கல்வி யோகாவில் டிப்ளமோ முடித்து தற்போது மதுரை தனியார் கல்லூரியில் எம் வோக் ஃபுட் ப்ராசஸிங் படிக்கிறார். வாலிபால் மீது கொண்ட ஈர்ப்பால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் சாம்பியன்ஸ் வாலிபால் அகாடமியில் சேர்ந்து தனது திறமையால் உலகளவில் இந்திய அணிக்காக விளையாடி தனது தனித்தன்மையை நிரூபித்துள்ளார். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான உலக பல்கலைக்கழக விளையாட்டு ஜெர்மனியில் ரைன் ரூர் பகுதியில் ஜூலை பதினாறு தொடங்கி இருபத்தி ஏழு வரை நடைபெற்றது. இதற்கான அணி தேர்வு புவனேஸ்வரில் உள்ள கே ஐஐடி பல்கலையில் நடத்தப்பட்டது. அதில் ஜெயப்பிரியா தேர்வாகினார்.
ஸ்டார்டிங்ல வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஜோனல், டிஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரி தான் அச்சீவ் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து நிறைய ஸ்டேட் ஸ்டேட் டோர்னமெண்ட்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சோம். அதுல இண்டிவிஜுவலா நிறைய பிரைஸ் நான் வாங்க ஆரம்பிச்சேன், பெஸ்ட் பிளேயர்ஸ் வாங்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் ஆல் இந்தியா டோர்னமெண்ட்ஸ் போக ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே கண்டிப்பா பெஸ்ட் பிளேயர் வாங்காம நான் இருந்ததே கிடையாது. அதுக்கப்புறம் சிஎம் டிராஃபி, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வருஷ வருஷம் முதலமைச்சர் கோப்பைன்னு ஒன்று நடத்துவாங்க, அதுல கோல்டு மெடல். அதுக்கப்புறம் சவுத் ஜோன் ஆல் இந்தியா அதுலயும் கோல்டு மெடல். இப்போ இந்த வேர்ல்டு யூனிவர்சிட்டி கேம் வந்து என்னோட பிக்கஸ்ட் அச்சீவ்மெண்ட்டா இருக்கு. மதுரையில இருந்து ஏசியன் கேம்ஸ் அந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. வேர்ல்டு யூனிவர்சிட்டி கேம்ஸ் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஈவெண்ட். ஒலிம்பிக் காமன்வெல்த்துக்கு அப்புறம் இது ஒரு பெரிய ஈவெண்ட். அதுல பார்ட்டிசிபேட் பண்ணது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதுக்கு பின்னாடி நிறைய ஹார்ட் ஒர்க் இருக்கு. ஹார்ட் ஒர்க், சப்போர்ட் எல்லாமே சேர்ந்து தான் இது என்னால பண்ண முடிஞ்சிச்சு. கண்டிப்பா இதுக்கப்புறம் இதோட நிறுத்திட மாட்டேன். இன்னும் நிறைய இன்டர்நேஷனல் ஆடணும். ஆடிட்டு ஏதாவது ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட்ல கண்டிப்பா வேலை வாங்கணும். என்னோட எனக்கு அடுத்து இருக்கிற ஜூனியர்ஸ்க்கு கண்டிப்பா ஒரு மோட்டிவேட்டா நான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
ஒரு ஒலிம்பிக் ஒலிம்பிக்ஸில் இருக்க பிளேயர்ஸுக்கு என்ன கொடுப்பாங்களோ, என்ன ட்ரைனிங் கொடுப்பாங்களோ, எவ்வளோ லோடு கொடுப்பாங்க, அவங்கள எப்படி இன்ஜூரியிலேருந்து காப்பாற்றுறது, இன்கேஸ் இன்ஜூரி ஆனால் அவங்கள எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை நல்லா என்டையராக ஸ்டடி பண்ணிவிட்டு நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு ரிசல்ட் வருது.
எங்களை நம்பி வரவங்கள நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹைலி பெர்ஃபார்ம் பண்ணுற பெர்ஃபார்ம் பண்ண வச்சுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் பண்ணியிருக்கோம், இனிமேலும் தொடர்ந்து பண்ணுவோம். கண்டிப்பாக அது பண்ணலாம். நாங்கள் வந்து இப்போ கேர்ள்ஸு, சின்ன குழந்தைகள் அப்படின்னு பசங்கள்னு இல்லாமல் பாய்ஸுக்கு போகாமல் சில்ட்ரன்ஸுக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பாய்ஸுக்கு பண்ணுற ஒரு ஐடியா இருக்குது.
இந்த போட்டியில் மகளிர் பிரிவில் பதினாறு நாடுகளைச் சேர்ந்த வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதில் சி பிரிவில் Poland, Spain, Brazil, Mongolia, Australia அணிகளுடன் இந்தியா மோதியது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து வேர்ல்டு யூனிவர்சிட்டி கேமில் இந்தியா காலிறுதி சுற்று வரை மோதி பதினான்காவது இடத்தை பிடித்துள்ளது என்பது பெருமையே.
இப்போ நான் விளாண்ட காலத்துலாம் ரொம்ப கஷ்டம். இப்போ இருக்க விளையாட்டு வீரர்களுக்கு இது தமிழக அரசு இந்த த்ரீ பர்சன்ட் ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு சொல்லி ரெகுலர் அப்பாயின்மெண்ட்டே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். கேலோ இந்தியா கேம்ஸ் எடுத்து நடத்துகிறாங்க. ஒரு நேஷனல் மெடல் பண்ணால் ஒரு நல்ல கேஷ் அமௌண்ட் கொடுக்குறாங்க பிளேயர்ஸுக்கு. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதை தொடர்ந்து இன்னும் நிறையா பண்ணணும். இன்னும் நிறைய பண்ணால் நிறைய வேலை வாய்ப்பு கொடுத்தா நிறைய ஏழை ப குழந்தைகள் முன்னுக்கு வர்றதுக்கு உதவியாக இருக்கும்னு இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நிறைய மேட்சஸ் நடத்துறாங்க கவர்மெண்ட்ல இருந்து. அது நேஷனல்ஸ் மெடல் பண்ணிட்டு வந்தா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதெல்லாம் நார்மலா நாங்க ஸ்கூல் படிக்கும் போதும் காலேஜ் படிக்கும் போதும் எங்களால வாங்கக்கூடிய அமௌண்ட் கிடையாது. இந்த மாதிரி நாங்க அச்சீவ் பண்றதுனால எங்களுக்கு அவங்க கொடுக்கறது வந்து எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருக்கு. கண்டிப்பா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா நிறைய இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் வந்து அச்சீவ் பண்ணுவாங்க. நிறைய டிபார்ட்மெண்ட் பிளேயர்ஸ்ல நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க.